திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் அனுபோக சுத்தி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் தன்னை பொய்யர் அப்படின்னு ஏன் சொன்னாருன்னு பார்ப்போம். அற்ப நாயை போன்ற என்ன இறைவன் ஆட்கொண்டாரு. இப்படி ஒரு பேரு யாருக்கும் அவ்வளவு எளிதா கிடைக்காது. அப்படிப்பட்ட இந்த மாபெரும் பேரு எனக்கு கிடைச்சிருக்கு. கிடைச்சும் இப்ப நான் என்ன செய்யறதுன்னு தெரியாம நிக்கிறேன். ஏன்னா நான் இறைவன் மீது உண்மையான அன்பு வைக்கல. வச்சிருந்தாதான் எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா நான் அப்படி இல்லையே அப்படின்னு மாணிக்க வாசகர் செய்வதறியா சிறுநாயேன் அப்படின்னு பாடுறாரு. அப்படின்னா மாணிக்க வாசகரோட உண்மை நிலை என்ன, அதையும் அடுத்த வரியில அவரே சொல்றாரு. எனக்கு கிடைச்ச இந்த பேரு என்னோட தகுதியினால வரல, பொய்யர் பெறும் அத்தனையும் பெறுவதற்கு உரியேன் அப்படின்னு பாடுறாரு. அதாவது நிலையற்ற உடலை போற்றி அதுல கிடைக்கிற அற்ப சுகத்தை நாடி நிக்கிறேன், அதனால நான் தண்டிக்கப்பட வேண்டியவன். இந்த உலகத்துல சராசரி மனுஷங்க கூட ஒரு விஷயத்த பார்த்தாலோ கேட்டாலோ அத மனசுல வாங்கிக்கிட்டு அந்த வழியில நடக்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனா நான் உன்னோட மெய்யன்பு உடைய மெய்யடியார்கள் உன்னோட மலர் போன்ற திருவடியை வணங்குகிறத பார்த்திருக்கேன். அவங்கள பத்தி நிறைய கேள்வியும் பட்டிருக்கேன். அந்த மெய்யடியார்கள் பற்றி நிறைய கேள்வியும் பட்டிருக்கேன். ஒரு சராசரி மனுஷனா இருந்திருந்தா கூட அந்த மெய்யடிகளோட மெய்யான அன்புதான் அவங்க முன்னேற்றத்துக்கு காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னோட பொய்யான அன்பை மாத்திக்கிட்டு நானும் ஒரு மெய்யடியாரா மாறி இருப்பேன். ஆனா நான் உன்னோட திருவடிகளை பற்றாமல் உண்டு உடுத்தி ஐம்புலன்களுக்கு இடமான இந்த உடம்பை பேணி வளர்த்து இந்த உலகத்துல வீணா வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் பண்ற இந்த இழி செயலை என்ன சொல்றது? போர் புரியறதுல சிறந்து விளங்கும் ஆண் சிங்கம் போன்ற பெருமானே, உடம்பை பேணும் இந்த நிலையிலிருந்து நான் மாற நீ தான் அருள் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு இந்த பாடல்ல. இப்போ இந்த பாடலோட உள்ளார்ந்த அர்த்தத்தை பார்ப்போம். மாயை வசப்பட்ட மனம் ஒரு மனுஷனை எங்க கொண்டு போகும் அப்படின்னா போகத்துல கொண்டு போய் விடும். போகம் அப்படின்னா மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐம்புலன்கள் மூலமா அழுத்தமா, சுவையா, ஒளியா, மணமா, ஒளியா, இப்படி எந்த பொருளோடு தொடர்பு கொண்டு இன்பத்தை அனுபவிக்குதோ அந்த அனுபவம் தான் போகம். போகம் அப்படிங்கிறது உலகியல் சந்தோஷத்தை அனுபவிக்கிறது. போகம் அப்படிங்கிறது இந்த உடலுக்குரியது. ஆனா யோகம் அப்படிங்கிறது நம்ம ஆன்மாவுக்குரியது. இறைநிலை சந்தோஷத்தை அடையிறது தான் யோகம். இந்த மாயை மனம் எப்பவுமே ஆன்மாவை பத்தி எல்லாம் சிந்திக்காது. நம்ம மனசோட சிந்தனை எப்பவுமே போகத்தை பத்தி தான் இருக்கும். எப்படி நிறைய பணம் சம்பாதிக்கிறது, சொத்து, வீடு, வாசல், இது மாதிரி போகத்திலேயே தான் மனசு திளைச்சிருக்கும். ஆன்மீகத்துல எப்படி முன்னேறணும், அதுக்கு என்ன பண்ணணும், இதையெல்லாம் யோசிக்காது. ஆனா அறிவுக்கு நல்லா தெரியும், இது எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாமே மாயை அப்படின்னு. ஆனா அறிவால மனச ஒண்ணுமே பண்ண முடியாது. மனசு சுகபோகத்துல உழன்றுதான் கிடக்கும். அப்படி சுகபோகத்துல பற்றுள்ள அந்த மனசை மாத்துறதுக்கு வழி தெரியாம தவிக்கும் நம்ம அறிவு. ஏன்னா வாழ்க்கையில சில விஷயங்களை மாத்தி யோசிச்சு நடைமுறைப்படுத்துறதுக்கு கூட நமக்குள்ளவே அவ்வளவு போராட வேண்டியிருக்கும். அறிவு ஒண்ணு சொல்லும், மனசு ஒண்ணு சொல்லும். நம்ம மனசை ஜெயிக்கவே நமக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். அவ்வளவு சவாலா இருக்கும் அது. ஆனா உடல் மீது வச்சிருக்க பற்றை ஒழித்து அஞ்ஞானத்தை அகற்றிட்டோம் அப்படின்னா இறைவனை நெருங்கிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அஞ்ஞானம் அப்படிங்கிறது ஆன்மீக அறிவு இல்லாம இருக்கிறது, கடவுள் நம்பிக்கை இல்லாம அறியாமையில இருக்கிறது. மாயை மனசு உலக போகத்தை நோக்கி நம்மளை கொண்டு போகும். ஆனா அதை திசை திருப்பி இறைவன் திருவடியை பற்றுவதற்கு என்ன வழியோ அதை நோக்கி தான் போகணுமே தவிர உலக போகங்களை நோக்கி போகக்கூடாது. இறைநிலையை நோக்கி தான் மனசை கொண்டு போகணும். இதத்தான் மாணிக்க வாசகர் செய்வதறியா சிறுநாயேன் செம்பொன் பாதமலர்கானா பொய்யர் பெரும் பேர் அத்தனையும் பெறுதற்குரியேன் பொய்யிலா மெய்யர் வெறியார் மலர்பாதம் மேவ கண்டும் கேட்டிருந்தும் பொய்யனேன் நான் உண்டு உடுத்து இங்கு இருப்பதானேன் போரேரே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பாரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.